ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் Periyava நடமாடும் தெய்வம், Kaliyuga deivam, எல்லாருக்கும் தெய்வமாக இருந்து மகானாக இருந்து குருவாக இருந்து Periyava அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதாவது மகா பெரியவாளை பல பேர் காமாட்சியாக நினச்சி தரிசனம் பண்ணுவாள், அன்னை காமாட்சியாக. இன்றைக்கி Periyava பக்தர்கள் சில பேர் காஞ்சிபுரத்துக்கு போனால் Periyava அதிஷ்டானத்தை மட்டும் தரிசனம் பண்ணி பெரியவாளையே காமாட்சியை நினச்சி தரிசனம் பண்ணிட்டு வரவாளும் இருக்கா. அதே போல் Periyava இருந்தபோது பெரியவாளை தரிசனம் மட்டும் வந்துடுவா, காமாட்சி தரிசனம் பண்ண மாட்டா. பண்ண மாட்டான்னா அதுக்கு காரணம் எதுவும் ஸ்பெசிஃபிக்காக அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, பெரியவாளே காமாட்சி அப்படிங்கிற மாதிரி. Periyava அதுபோல் பல பேருக்கு பல சுரூபங்களில் தரிசனம் கொடுத்துருக்கான்னு தகவல்லாம் இருக்குது. இப்போ ஒரு முறை Periyava திருப்பதி போகிறார், திருமலை திருப்பதி. அப்போல்லாம் பார்த்தா திருமலை திருப்பதிக்கு படியேறி தான் போகணும், பஸ்ஸு வாகனங்கள்லாம் அப்போ கிடையாது ஒரு காலத்தில். Periyava இந்த போகிற காலத்தில் என்ன பண்ணுறா, நடந்து போயாச்சு, மலைக்கு மேலே போயாச்சு. Periyava கூட சில சிப்பந்திகள், மடத்தோட சிப்பந்திகள், சன்னியாசிகள், 2-3 சன்னியாசிகளும் Periyava கூட வந்துட்டுருக்க, அந்த யாத்திரையில் வந்துட்டுருக்க. பல சன்னியாசிகள் Periyava கூடலாம் இருப்பாள், நிறைய பேர் இருப்பாள். 2-3 சன்னியாசிகளும் Periyava கூடவே இந்த யாத்திரைக்கு வந்து திருமலை திருப்பதிக்கும் வந்துன்னு இருக்கா, படியேறி வந்துன்னு இருக்கா. இப்போ பெரியவாளோட நட இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. சும்மா காற்று மாதிரி போவார் Periyava போவார்.
விறு விறு விறுன்னு அந்த தண்டத்தை எடுத்துட்டு அவர் போகிறத பார்த்தா அவர் நடப்பார். ஆனால் அவரை கூட போகிற சிப்பந்திகள் ஊழியர்கள்லாம் ஓடணும். அவர் நடப்பார், வெள்ளம் ஓடணும். அப்படின்னா பாருங்களேன், அவரோட நடையே ஒரு ஓட்டம் போல் Periyava நடையே. இப்போ நம்ம சாதாரணமாக நம்ம ஏதான ஒரு கோவிலுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்மளாம் எப்படி அப்படின்னா, இந்த கோவிலுக்குள்ளே போயாச்சு அப்படின்னா உடனே தரிசனம் பண்ணணும், உடனே சுவாமி தரிசனம், நமக்கு வேலை முடியணும். ஏன்னா கூட்டம் வந்துடுமோ, உள்ள கூட்டம் நிறைய இருக்குமோ, நட சாத்திருவாளோ, நிறைய இதெல்லாம் இருக்கும். Periyava திருமலை திருப்பதி கோவிலுக்குள்ளே போயிட்டு விறு விறு விறுன்னு போயிட்டு Periyava தரிசனம் முடிஞ்சு அங்கே கோவிலில் இருக்கிற பூஜகர்கள் கொடுக்கக்கூடிய மரியாதையை எடுத்துட்டு Periyava வெளியில் வந்துட்டார். தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டார். ஒரு சில நிமிடங்களில் முடிச்சுட்டு வந்துட்டார். திருமலை திருப்பதி வந்து Kanchi மடத்தோடு ரொம்ப தொடர்புடையது. திருவானைக்காவல் ரொம்ப தொடர்புடைய கஷேத்திரம். இதுபோல் நிறைய கஷேத்திரங்கள்லாம் இருக்குது மடத்தோட தொடர்புடையது. இப்போ இந்த திருமலை திருப்பதினா Kanchi மடம் அப்படின்னா அது அவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் மரியாதை இருக்குது. அதெல்லாம் கொடுத்து அவெல்லாம் தரிசனம் பண்ணி வைக்கணும், அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இப்போ Periyava வை பார்த்தீங்கன்னா தரிசனம் முடிச்சுட்டார், வெங்கடாஜலபதி தரிசனம் முடிச்சுட்டார். முடிச்சுட்டு Periyava வெளியில் வந்துட்டார், கோயிலை விட்டு வெளியில் வந்துட்டார். Periyava வெளியில் வந்த பிறகு Periyava கூட போன சிப்பந்திகளும் எல்லாம் வந்துட்டா. கட கட கடன்னு ஓடி போய் திருமலை திருப்பதி தரிசனம் அப்படின்னா சும்மாவா? Periyava கூட போனால் இத்தனை பேர் போகலாம், அதெல்லாம் அளவுட பண்ணலாம். ஒரு சன்னியாசி கூட வராருங்கிறதுனால அவளுக்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. நீங்கள் க்யூவில் நிற்கணும், உங்களுக்கு இத்தனை மணி தான் தரிசனம் அப்படிலாம் அவளுக்கு கிடையாது. Periyava கூட போயிட்டே இருக்கலாம். அதனால் Periyava கூட வந்தவாள்லாம் ஆஹா பெரிய பாக்கியம், இந்த மகானால் நமக்கு தெய்வத்தினுடைய தரிசனம் கிடைக்கிறதே அப்படின்னு எல்லாம் கட கட கடன் வந்து பெருமாள் தரிசனம் பண்ணிட்டு வெங்கடாஜலபதி தரிசனமாகி வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்த பிறகு Periyava ளும் வெளியில் வரா, கீழே இறங்குறா, தரிசனம் முடிச்சு கோவிலேருந்து வெளியில் வரா. பார்த்தா ஒரு சன்னியாசி யார் அவர்? இந்த Periyava கூட வந்தவர், யாத்திரையில் வந்தவர், mahaperiyava கூடவே வந்தவர். ஆனால் இந்த கோவிலுக்குள்ளே போகிற அவசரத்தில் Periyava பார்த்துன்னு இருக்க முடியுமா? அது கூட இருக்கிறவ தான் பார்த்துக்கணும். Periyava வந்து பார்க்க முடியும், எல்லோரும் வந்தாச்சேன்னு. இப்போ நம்மெல்லாம் அந்த காலத்தில் ஊருக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போவும் உண்டு. ஒரு கும்பகோணத்துலேருந்து ஒரு மெட்ராஸ்க்கு போகிறோம் அப்படின்னா பட் லக்கேஜெல்லாம் எண்ணி பார்ப்பா. 6 அப்படி 6 லக்கேஜ், ட்ரக்கு பெட்டி 2 இருக்கும், 2 மூட்டை மாதிரி இருக்கும், 2 வேறு சில பார்சல் இருக்கும் இல்லையா? 6 அப்படி 6 லக்கேஜ் பார்த்துட்டே வருவா பத்திரமா. அதுபோல் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகள்லாம் அந்த காலத்தில் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா எல்லா குழந்தைகளும் இருக்காளான்னு அப்பப்போ எண்ணி பார்ப்பா. ஒரு பிளாட்ஃபாரத்தில் பார்ப்பா, வண்டி ஏறணும்னு பார்ப்பா, வண்டியை விட்டு இறங்கும் போது எண்ணி பார்ப்பா, எல்லாம் இருக்காளா, எல்லா குழந்தையும் இருக்காளா, எல்லா லக்கேஜும் இருக்கா அப்படின்னு பார்ப்பா. ஆனால் mahaperiyava அப்படி பண்ண முடியுமா? mahaperiyava பண்ண முடியாது. mahaperiyava கூட பயணிக்கிற யாரேனும் ஒரு சிலர் பண்ண முடியும், யாரேனும் ஒருத்தர் பண்ண முடியும். எல்லாம் வந்தாச்சா, Periyava யாத்திரையில் இவரெல்லாம் வந்தாரே, இவரெல்லாம் தரிசனத்துக்கு வந்துட்டாளான்னு அவெல்லாம் பார்க்கணும். அன்னைக்கு எல்லாம் தரிசனத்துக்கு போகிற அவசரத்தில் எல்லாம் உள்ளே போயாச்சு. முடிச்சுட்டு வெளில வந்தால் அந்த சன்னியாசி அப்போத்தான் உள்ளே நுழையிறார். அவரை பார்த்த உடனே மகாபெரிவாளுக்கு என்னடா அது, இவரை விட்டுட்டோமே, நம்ம தரிசனத்துக்கு கோவிலுக்குள்ளே இவரை கூட்டிகிட்டே போகலையே அப்படின்னு Periyavaளுக்கு தோன்றது. அந்த சன்னியாசியும் சாதாரணமாக இருக்கார். Periyavaளை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு சாதாரணமாக இருக்கார். மனுஷா மாதிரி கேள்வி கேட்கலை. யாரும் அந்த சன்னியாசி கேட்கலை. இதன் தொடர்ச்சி என்ன நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.